رسول الله، رسول الله، رسول الله، رسول الله، رسول الله.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، لقد قال الله تعالى في محكم التنزيل العليم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولوا قولا سديدا ويصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளப்பெரும் கருணையாளன் அல்லாஹ்வினை போற்றியவனாக புகழ்ந்தவனாக இந்த ஜும்மாவின் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். வல்ல ரஹ்மான் யாருக்கு அருள் புரிந்தானோ, யாருக்கு நேர் வழிகாட்டினானோ, யாரை தனது அருளிலும் அரவணைப்பிலும் அருகில் அமைத்து கொண்டானோ அந்த மாபெரும் பாக்கியம் பெற்ற மக்களில் உள்ளவராக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் ரமலான் மாதத்தை சிறப்பான முறையிலே நாமெல்லாம் வணக்க வழிபாடுகளுடன் பயன்படுத்தி இந்த சவ்வாலினுடைய முதல் ஜும்மாவிலே வீற்றிருக்கின்றோம்.
பொதுவாக எந்த ஒரு தேர்வு எழுதினாலும் அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும். யார் பாஸாக, யார் ஃபெயிலு, தேர்வில் யார் தேர்ச்சி அடைஞ்சாங்க, யார் தோல்வி அடைந்தார்கள், அவங்கள மதிப்பெண் அப்படின்னு. அது மாதிரி ரமலானுடைய மதிப்பெண்ணை பார்க்கக்கூடியது நாம் தேர்ச்சி பெற்று விட்டோமா என்று பார்க்கக்கூடிய மாதம்தான் சவ்வால் மாதம். இந்த சவ்வால் மாதத்தில் யார் 5 வக்து தொழுகையை ரமலானை போலவே எடுத்து அழகான முறையிலே தொழுது கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் ரமலானில் எழுதிய தேர்விலே தேர்ச்சி பெற்று விட்டவர்கள். இன்னும் அவர்கள் தொடர்ந்து குர்ஆனை ஓதிக்கொண்டிருந்தார் ரமலானை போலவே அவர்கள் அதிகமான மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெற்றவர்கள். இரவு தொழுகையை தராஃபியா என்ற பெயர் வைத்து ரமலானுக்கு மாத்திரம் நாம் ஆக்கிவிட்ட சமுதாயமாக மாறிவிட்டோம். அந்த தொழுகையை எடுத்து தஹஜ்ஜத்தாக இந்த மாதத்திலும் யார் தொழுது கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் 100% வெற்றி விட்டவர்கள். ஓரளவு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள் வந்துவிட்டவர்கள். இதையெல்லாம் நாம் கண்காணிக்க தவறி விடுவதனால் மற்ற மார்க்க வழிபாடுகளிலே எப்படி சடங்கு சம்பிரதாயம் குறிப்பிட்ட நாளிலே ஒரு பௌர்ணமிக்கோ ஒரு அமாவாசைக்கோ ஒரு சித்ரா பௌர்ணமி என்றெல்லாம் விசேஷமாக கொண்டாடப்படுகிறதோ அதுக்கப்புறம் அதை மறந்துடுவாங்க. ஒரு குறிப்பிட்ட விரதம் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அதை விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் ஏற்கனவே செய்து கொண்டிருந்த எல்லாவற்றையும் செய்து கொண்டிருப்பார்கள். அதே போல் நாமும் இருந்தால் நாம் இஸ்லாத்தில் தான் இருக்கின்றோமா என்பதிலே ஒரு கேள்விக்குறி எழுந்துவிடும். இஸ்லாம் அப்படி இல்லை. இஸ்லாம் என்பது ஒரு மனிதனை படிப்படியாக படிப்படியாக முன்னேற்றி கொண்டே செல்லும். இப்போ ரமலானில் ஒருத்தர் வந்து குடிக்கிறதை விட்டுட்டு சவ்வாலில் குடிச்சார வச்சுக்கிடுவோமே, அப்போ ரமலானில் அவருக்கு எந்த பயனும் கிடையாது. அப்போ இஸ்லாம் என்பது என்ன அப்படின்னா மனிதனுடைய தீய பழக்க வழக்கங்கள், தீய எண்ணங்கள், தீய செயல்கள் இவற்றையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனை விட்டு அப்புறப்படுத்தி அதன் பிறகு வரக்கூடிய மாதங்களிலே அந்த மனிதனை ஒரு சிறந்த முஸ்லீமாக, சிறந்த நல்லடியானாக கொண்டு வரக்கூடிய பயிற்சிக்குரிய மாதம். எனவே இந்த மாதத்தில் நாம் பயிற்சியிலே நாம் தேர்விலே வெற்றி விட்டு விட்டோமா என்பதை பார்ப்பதற்காக நம்மை நாமே கண்காணித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் பழைய வாழ்க்கையை தொடர்வோம் என்று சொன்னால் எந்த விதமான மாற்றம் வரவில்லை நம்மிடம், அதனால் எந்த விதமான பலனும் இல்லாமல் போய்விடும். என்ன காரணம்னா ரமலானில் தொழுதுக்கெல்லாம் நன்மை எங்கேயும் செய்கிற நம்மளை விட்டு போகவே போகாது. ஆனால் சவ்வாலில் பாவம் செய்ய தொடர்ந்து விட்டால் சேர்த்து வைத்த ரமலான் நன்மை இதை அழித்து விடும். இது டேலி. இஸ்லாமத்தை பொறுத்த வரைக்கும் என்னது மீசான் தான் துல்லியமாக டிஜிட்டல், அதாவது மில்லியனுடைய மைக்ரோ மில்லியனுடைய மைக்ரோ கூட காட்டக்கூடிய மிக துல்லியமான திராசை கொண்டு அல்லாஹ் மறுமை நாளிலே நமக்கு கணக்கு காட்டுவான். அவன் ஏமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா வமையாமல் மிஸ்கால சரத்தின் ஷர்ரையரா தர்ரத்து, அதாவது அணுவும் அணுவை விட சிறியது. அணுவே நம்ம கண்ணுக்கு தெரியாது, அதை விட சிறிய அளவு கூட அல்லாஹ் பதிந்து வைப்பதை மறுமை நாளிலே நாம் கண்டுகொள்வோம். அது நன்மையானாலும் சரி தீமையானாலும் சரி என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவ்வளவு துல்லியமான வசனங்கள் இருக்கும் பொழுது நமது வாழ்க்கையும் அதுபோல துல்லியமாக நாம் கண்காணித்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் அந்த அடியானுக்கு தந்த அந்த வேத வரிகளுடைய நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஃபாத்திர் 8வது வசனத்தில் கூறுகின்றான், அஃபமன் சுயீன லஹு சூஉ அலைஹி ஃபரஆஹு ஹஸன ஃபஇன்னல்லாஹ யுலில்லு மையஷா வ யஹ்தி மையஷா ஃபலா தத்ஹப் நப்ஸக அலைஹிம் ஹஸராத் இன்னல்லாஹ அலீமும் பிமா யஸ்னஊன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அழகான ஒரு செய்தியை ஒரு சிறு குழந்தைக்கு சொல்வது போல நமக்கு விளங்கும்படி கூறுகின்றான். எவனுக்கு அவனுடைய செயலின் கெடுதியும் அழகாக காண்பிக்கப்பட்டு அவனும் அதை அழகாக காண்கின்றானோ அவன் நேர்வழி பெற்றவனைப் போல் ஆக மாட்டான். மேலும் அல்லாஹ் தான் நாடியவர்களை வழிகேட்டிலே செலுத்துகின்றான், தான் நாடியவர்களை நேர்வழியில் செலுத்துகின்றான். ஆகவே நபியே, அவர்கள் மீதுள்ள கவலையால் உம்முடைய உயிரை நீர் மாய்த்து கொள்ள வேண்டாம், மாய்த்து விட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் அவர்கள் செய்வதை நன்கு அறிபவன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் கூறுகின்றான். இந்த வசனம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், நாம் நல்லவர்களாக இருக்கின்றோமா அல்லது தீயவர்களாக இருக்கின்றோமா என்பதை துல்லியமாக பார்க்கக்கூடிய ஒரு மானிட்டரேஷன், நம்மளை நாமே கண்காணிக்கக்கூடிய வசனம்தான் இது. யாருக்கு தவறு நல்லா வழக்கிடுங்க, தவறு செய்யாதவனே உலகத்தில் யாருமே கிடையாது, எல்லாரும் தவறு செய்வோம். நான் தவறே செய்ய மாட்டேன்னு சொன்னால் அது யார் அவன்? பொய்யன்னு அர்த்தம். தவறு எல்லாரும் செய்வோம். அந்த தவறு செய்யக்கூடிய நேரத்தில் யாருக்கு மனசாட்சி உறுத்துகிறதோ, அதிலிருந்து வேகமாக வெளியேறுகிறாரோ அவர் நேர்வழியில் இருக்கிறார். யார் தவறு செய்யும் பொழுது நல்ல போட்ட பிளான் படி கரெக்டாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஏமாற்றிட்டோம், திட்டமிட்டபடி யாருக்கையும் மாட்டாமல் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த சொத்தை நம்ம எடுத்துட்டோம், திட்டமிட்டபடி நம்மளை எல்லாரும் நம்புனாங்க, நம்ம அவங்கள ஏமாற்றிட்டோம்னு சொல்லி யார் தன்னைத்தானே மெச்சிக்கொள்கின்றானோ அநியாயம் அக்கிரம் செய்துவிட்டு அறிந்து கொள்ளுங்கள், அவன் வழிகேட்டில் இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு என்ன இல்லை, ஈமானோட ஈரத்தன்மை எல்லாம் எடுத்து விடுவான். அப்போ நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்குள்ள அடையாளம் என்னன்னா, ஒரு தவறு செய்யும் போது நல்லடியார்கள் என்ன செய்வாங்கன்னா பதறிடுவாங்க, பதறி போய் ஓடிட்டு என்ன செய்வாங்க, ஒன்று செய்வதை விட்டு வெளியேறுவார்கள். செய்து விட்டால் அல்லாஹ்விடத்தில் உடனே சரண்டர் ஆயிடுவாங்க, தவறை ஒத்துக்கொள்வார்கள். இந்த தவறிலிருந்து எனக்கு விடுதலை தான் ரப்ப, இனிமேல் நான் செய்யாமல் இருப்பதில் ஒன்று நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹ்விடத்தில் மன்றிட்டு கெஞ்சுவார்கள். ஆனால் வழிகேடன் தான் வெற்றி அடைந்து விட்டதாக நினைப்பான். அல்லாஹ் இந்த இடத்துல ஒரு பெரிய சூட்சுமம் செய்வான். என்ன தெரியுமா?
நல்லவர்கள் தவறு செய்யும்போது அவர்களுக்கு ஒரு சிறிய சோதனையை அனுப்பி ஒரு பிடி பிடிச்சு விடுவான். உடனே விலகிக்கிடுவார், அல்லாஹ் நம்மளை எச்சரிக்கிறான் அப்படின்னு. கெட்டவன் அல்லாஹ் பிடிக்க மாட்டான். அவனுக்கு என்ன செய்வான்னா, 2 கடை இருந்தனா கூட 4 கடை திறந்து விட்டுருவான். சும்மா சுமாராக இருக்க வியாபாரத்தை கல்லா நிறைய உள்ள வச்சிருவான். அப்போ என்ன நினைச்சிருவான் அவன் சொன்னால், அல்லாஹ்வுடைய திக்ரை விட்டும் தூரமாகிடுவான். அல்லாஹ் ஒருவரை வழிகெடுப்பதை அல்லாஹ்வே சொல்லக்கூடிய குர்ஆன் வசனம். அல்லாஹ் கெடுதியானவனை கேடான வழியில் செல்வனை வழிகெடுப்பதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய உபாயம் அவனுக்கு செல்வங்களுடைய எல்லா வாசல்களையும் திறந்து விட்டு அவனை திக்குமுக்காட செய்து அல்லாஹ்வின் திக்கரை விட்டு தூரமாக்கிடுவான். அப்போ நல்லவங்களுக்கெல்லாம் வியாபாரம் நடக்காதா? <laughs> நடக்கும். அவங்க நிலைமை எப்படி இருக்குன்னு சொன்னால், நேற்றை விட என் ரப்பு என்ன செஞ்சுருக்கான், என்ன நல்ல பரக்கத்தாக்கி வச்சுருக்கான், ஏன் ரகுமான நான் குளிர்ச்சி அடைவதற்கு நான் ஏதாவது செய்யணும்னு அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. இது வித்தியாசம் இருக்குது. வருமானம் வர்றதுலேயும் வித்தியாசம் இருக்குது. கேடானவனுக்கு என்னென்னா, வருமானம் வந்த உடனே அவன் அல்லாஹ்வுடைய நினைவே இல்லாமல் நான் எடுத்த முடிவு சரி, நான் செய்தது சரி, நான் நல்லா இருக்கேன், மற்றவங்க கூட சிறப்பாக இருக்கேன் என்ற மமதையை அவன் மனசில் அல்லாஹ் போட்டுருவான். அல்லாஹ்வின் பக்கமே திரும்ப விடாமல் அவனை ஆக்கி விடுவான். இது நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். செல்வம் வருதா, செல்வம் வரும்போது அல்லாஹ்வை நினைக்கின்றோமா என்றால் நம்ம ஆபத்து இல்லை. செல்வம் வரும்போது நம் தலகால தெரியாமல் ஆடுறோமா அப்படின்னா நாம் யாரு? ஆபத்தான மனிதர்கள். யாருக்கு ஆபத்தான மனிதர்கள்? தனக்கு தானே ஆபத்தானவர்கள். இந்த உலகத்தில் யார் யாரை கெடுத்து விட முடியாது. யார் கெடுதி செஞ்சாலும் அந்த கெடுதி யாருக்குத்தான் விடியும்? செய்தவர்களுக்கு தான் விடியும். மற்றபடி அல்லாஹ் விதித்த தவிர மற்றவர்கள் யாருடைய சூழ்ச்சியும் யாரை உண்மை செய்கிறார். தற்காலிகமாக ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்த மாதிரி தெரியும். கரெக்டு, நம்ம போட்ட பிளான் படி இவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு நினைப்போம். சில மாதங்களோ அல்ல சில வருடங்களோ சில நாட்களோ சென்ற பிறகு அல்லாஹ் அவனை துண்டு துண்டாக சிதைத்து விடுவான். ஆனால் உயிரோடு இருப்பான். அவனால் எழவும் முடியாது, விழவும் முடியாது, நிம்மதியாக உறங்க முடியாது. செல்வம் போல் செல்வம் இருக்கும். அவன் படுக்கையில் படுத்தால் படுக்கையெல்லாம் முட்களாக குத்தும். நினைவுகள் அவனை குத்தி கொண்டே இருக்கும். அவனுக்கெல்லாம் சித்திரவதை தொடங்கி விடுவான். இந்த உலகத்தில் உள்ள சூழ்ச்சிக்காரர்கள், அநியாயக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், வழிகட்டில் உள்ளவர்கள் அல்லாஹ் தொடர்ந்து செய்யக்கூடிய இதை சொல்லிட்டு எல்லாம் சொல்ல, இது அல்லாஹ்வுடைய சுன்னா, இது அல்லாஹ்வுடைய சுன்னான்னு சொல்கிறான். சுன்னா என்றால் என்னது? வழிமுறை. நம்ம ரசூலுல்லாஹ்வுடைய விஷயங்களுக்கு மட்டும்தான் சுன்னான்னு சொல்லுவோம். பொதுவாக சுன்னா என்று சொன்னால் வழிமுறைன்னு அர்த்தம். இப்போ அல்லாஹ் சொன்னால் என்னுடைய சுன்னா, நான் இப்படித்தானே செய்வேன், நல்லவர்களையும் கெட்டவர்களையும் பிரித்து அவரவரும் வழியிலே நான் செலுத்தி கொண்டே இருப்பேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான். இப்போ இந்த இடத்துல தான் நாம் நம்மை சரியான முறையில் கண்காணிக்க வேண்டும். அல்லாஹ் சொன்னது போல நமக்கு தவறுகள் செய்யக்கூடிய நேரத்தில் வருந்துகின்றோமா? தவறுகள் செய்துவிட்டு நாம் அதற்காக தவறு யாருக்கு செய்து விட்டோமா அவரிடத்தில் வருத்தம் தெரிவிக்கின்றோமா என்றெல்லாம் அல்லாஹ் நமக்கு அவகாசம் தந்து விட்டு வைத்திருக்கின்றான்.
ரொம்ப முக்கியமான விஷயம் அது. இந்த சமுதாயம் நிறைய விஷயங்களை கவனிக்க தவறிக்கிட்டே இருக்குது. ஆகையால் இந்த கவனிப்புகள்லாம் சரியாக இருந்துன்னு சொன்னால், இன்றைக்கி வேற ஒன்றும் இல்லை, நல்ல வெள்ளை வெள்ளையேறி சட்டை போட்டு வந்திருக்கோம், சின்னதாக ஒரு கருப்பாக வரத இடத்துல ஒரு கறி மாதிரி ஆயிருச்சு. நமக்கு சிந்தனை அதை விட்டு வேறு எதுலேயுமே இருக்காது. சார் இன்னைக்கு போட்டேன் புது சட்டை இப்படி ஆயிடுச்சு ஆயிடுச்சுன்னு. நம்ம வாழ்க்கையில் எத்தனை கறிகளை பூசியிருக்கிறோம், நமது அமல்கள் எத்தனை அமல்கள் கரிந்து விட்டது, நமது தர்மங்கள் சதக்காக்கள் எத்தனை சிதைந்து போய்விட்டது, அதெல்லாம் கணக்கு பார்க்கக்கூடிய அந்த அறிவும் ஆற்றலும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சுவர்கள் தான் உண்டு. அவங்களுக்கு அந்த கவலை இருக்கும், ஐயோ இப்படி செஞ்சிட்டோமே, தப்பாக போயிருமே, நமக்கு நன்மை இழந்துரும் என்று ஓடோடி சென்று சரி செய்வார்கள். இப்போ நம்ம எந்த சட்டைக்கு எந்த முக்கியத்துவம் கொடுப்போம், அந்த அளவுக்கு எதுக்கு கொடுக்க மாட்டோம். நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்மளுடைய நப்சுக்கு கொடுக்க மாட்டோம். அப்போ நப்சுக்கு நாம் கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னதாக பெரிய மார்க்கறிகளை சொல்றாங்க, ஒரு மூமினுடைய ஒரு சிறிய பாவம் எப்படி நினைப்பாருன்னு சொன்னால், ஒரு மூமின் வந்து ஒரு பாவத்தை, சின்ன பாவத்தை எப்படி நினைப்பாருன்னா, தனது தலைக்கு மேலே மிகப்பெரிய ஒரு பாறை உருண்டு வரக்கூடிய சூழ்நிலை இருக்காது, உருண்டு விழுந்தால் நான் சிதைந்து விடுவேன் என்று அஞ்சுவார். ஆனால் அநியாயக்காரன் பெரிய தவறை எப்படி எடுப்பான் என்று சொன்னால், அவனது மூக்கின் மேல் நிற்கக்கூடிய ஒரு ஈயை போல ஈஸியாக விரட்டிடுவான். இதெல்லாம் பிரச்சனை இல்லை, அவன் அவன் என்னமெல்லாம் பண்ணுறான், நான் சேஃபாக இருக்கேன், நான் அதை மட்டும் தான் பார்க்கணும்னு நினைப்பான். அவருக்கு அந்த பாவத்தினுடைய அளவும் தெரியாது, விபரீதமும் தெரியாது. அல்லாஹ் அவனை மழுங்கடித்து விடுவான். ஆனால் அவன் பாவத்திலேயே தொடருவான். ஆனால் நல்லடியாருக்கு பாவம் சிறிய பாவமாக இருந்தாலும் அவருக்கு மிகவும் கவலை அடைவார். அதனால் பாவத்தின் பக்கம் செல்ல மாட்டார், ஏற்கனவே செய்திருந்த பாவத்தை விட்டு வெளியேறி விடுவார். இதெல்லாம் நல்லவர்களுக்கும் தீயவர்களுக்கும் உள்ள அடையாளங்கள். ஏன் இதை வரிசையாக ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே வரோம்னா, நம்ம தனிமையில் உட்கார்ந்து நம்ம கடந்த காலங்கள் செய்த துரோகங்கள், பாவங்கள், அநியாயங்கள், அக்கிரமங்கள், கொடுஞ்சொல், சுடுசொல், சூழ்ச்சி, இதையெல்லாம் நினைத்து அருந்தி வருந்தி அல்லாவிடமும் சம்பந்தப்பட்டவர்களிடமும் நாம் மன்னிப்பு கேட்டுவிட்டால் ஒன்று கெட்டுவிடவில்லை, நாம் மீண்டுடலாம். இல்லை அதெல்லாம் அப்படியே இருக்கட்டும், பார்த்து கொள்ளலாம் என்றால் பார்த்து கொள்ளலாம். அதை முதல்ல வாசித்த மாதிரி வம ஆமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரையரா வம ஏமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரையரா, ஏட்ட கையில் வந்துடும் ரப்பு, பார்த்துக்கிடலாம். என் பாவம் எவ்வளோன்னு நான் பார்த்துக்கிடலாம். என் கணக்கில் ஏன் புண்ணியமே இல்லை, குறைஞ்சி போயிருக்குன்னு நான் பார்த்துக்கிடலாம். அங்கே பார்த்துட்டு நமக்கு சரி செய்ய முடியாது. அங்கே பார்த்துட்டு நமக்கு எதுவுமே செய்ய முடியாது. பார்க்கலாம், நிறையா சொல்லுவாங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அசால்ட்டாக சொல்லுவாங்க. அந்த பார்த்து கொள்ளலாம் என்ற வார்த்தையை அல்லாஹ் தெளிவாக பதிவு செய்கின்றான். அவர்கள் மறுமையிலே அவர்கள் ஏட்டை பார்ப்பார்கள், அவர்கள் நன்மையின் அளவை பார்ப்பார்கள், அவருடைய தீமையின் அளவை பார்ப்பார்கள். ஆனால் எதுவுமே செய்ய முடியாது. அலி ரலியல்லாஹு அவங்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களும் அடிக்கடி மக்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த உலகம் வினோதமானது. இந்த உலகம் வினோதமானது. இல்லை, விரும்பியதெல்லாம் செய்யலாம், ஆனால் விசாரணை இல்லை. ஆனால் மறுமையில் எதையுமே செய்ய முடியாது, விசாரணை மட்டும்தான் உண்டு. ஆகையால் எந்த நாளில் அமல்கள் செய்ய முடியாதோ, எந்த நாள்களிலே விசாரணை மாத்திரம் மிஞ்சி இருக்குமோ, அந்த நாளை அஞ்சு குடியவர்களாக நாம் மாறிக்கொள்ள வேண்டும் என்று மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டே இருந்தார்கள். எவ்வளோ ஒரு அற்புதமான உபதேசம். இங்கே விரும்பியதெல்லாம் செய்யலாம், யாரும் விசாரிக்க முடியாது. அதை நம்மெல்லாம் பார்த்துக்கிறோம், நம்ம வந்து பயங்கரமான புத்திசாலி. ஆனால் மறுமை நாளில் விரும்பியது எதையுமே செய்ய முடியாது, விசாரணை மாத்திரம்தான் உண்டு. இங்கே அல்லாஹ் விசாரிக்க மாட்டான், விட்டு வச்சிருக்கிறான். அங்கே அமல்கள் செய்ய முடியாது, விசாரிப்பதற்கு கொண்டு நிறுத்த கொண்டு அவனை கொண்டு வந்து கைதிகளைப் போல குற்றவாளிகளைப் போல கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு விடுவார்கள். எனவே இதையெல்லாம் அல்லாஹ்வும் ரசூலும் ஏன் அடிக்கடி அவங்க சொல்லி காட்டிருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட பாடம் என்ற அந்த உத்தமர்கள் ஏன் சொல்லி காட்டினார்கள் என்று சொன்னால், நாம் எந்த இடத்திலும் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ளக்கூடாது. நான் சரியாக இருக்கிறேன் நினைப்புக்கு வரவே கூடாது. நல்லா விளக்கிடுங்க. நான் சரியாக தான் இருக்கிறேன் நினைப்புக்கு வந்துட்டோம்னு சொன்னால் கேட்டினுடைய வாசல் திறந்து விட்டதுன்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்யணும்? அஞ்சணும். ஒவ்வொரு நாளும் நம்ம அஞ்சிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் அஞ்சணும். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் மறுமை நாளை நினைத்து தேம்பி தேம்பி அழுதுருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொர்க்கத்தினுடைய தலைவர், சொர்க்கத்தினுடைய கதவினுடைய வாசல் கதவை முதலில் தட்டக்கூடியவங்க. சொர்க்கத்தினுடைய கதவை திறந்தவுடன் அங்கே அந்த தட்டும் பொழுது உள்ளே இருந்து வானவர்கள் கேட்பாங்க, யார் கதவை தட்டுவது? நான் தான் முகமது இப்னு அப்துல்லா வந்திருக்கின்றேன், மக்களுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவன் என்று தன்னை சொல்லும் பொழுது, உங்கள் வரவுக்காகத்தான் நாங்கள் நீண்ட காலமாக காத்திருக்கின்றோம் என்று கதவுக்கு உள்ளே இருந்து சத்தம் வந்து கதவை திறப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக அந்த வலது காலை எடுத்து வைத்து சூரத்துக்கு நுழைவார் என்ற செய்தி தெளிவாக பதிவு செய்யப்பட்ட அந்த அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் நாடி என்னை மறுமையில் பிடிச்சிட்டானே, என்னுடைய நிலைமை என்ன, அவனை அழுதுருக்காங்கன்னு சொன்னால், இப்போ நாமெல்லாம் துருப்பிடித்த இரும்பை விட கேவலமான மனிதர்களாக இருக்கின்றோமே. நமக்கு மர்ம விசாரணை பயம் வந்துச்சா, கண்ணீர் சிந்தனமா, நம்ம அவன் நம்ம மேலே நமக்கு வழக்கு தொடருவானே, இவன் நம்ம மேலே வழக்கு தொடர்ந்துருவாளே, என் குடும்பத்தில் இத்தனை பேர் என் மேலே பிராதம் அடிப்பாங்க, என் மேலே வந்து மறுமை நாளில் வந்து வழக்கு தொடர்ந்துருப்பாங்களே, இவருக்கு என்ன பதில் வச்சிருக்கிறேன், இவங்களெல்லாம் விசாரிக்க ஆரம்பித்தா என் நிலைமை என்ன என்று அந்த அச்சம் நமக்கு இங்கே வந்து விட்டால் மறுமையில் அச்சமற்றவர்களாக இருப்போம். அந்த அச்சம் இங்கே வரவில்லை என்று சொன்னால் மறுமை நாளையிலே கத்தியவர்களாக கதறியவர்களாக மறுமை நாளை நின்று கொண்டிருப்போம், தனது கைகளை கடித்து குதறியவர்களாக. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொன்னாங்க. அல்லாஹ் தன் நாடியவரை நேர்வழியில் செலுத்துவான், தான் நாடியவரை வழிகேட்டில் விட்டுருவான். எனவே இதுதான் நமக்கு சதம், இதைவிட மாற்றமில்லாத சூழ்நிலை வரும் என்று முடிவு செய்து விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் நேர்வழியில் செல்வதற்காக, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்வுடைய அருளை நெருங்குவதற்காக, ஒவ்வொரு நொடியும் அல்லாஹ்வுடைய திக்ரிலேயே இருந்து கொண்டீர்கள் என்று அல்லாஹ் ஒரு எச்சரிக்கை செய்தார்கள் இந்த சமுதாயத்துக்கு என்று சொன்னால் சாதாரணமான விஷயம் இல்லை. அதனால தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், நம்மை போன்ற பலகீனமானவர்களுக்கு போனால் போட்டு ரைட்டு, ஒரு ரமலான்லையாவது நிறைய நன்மையை செஞ்சோம் கணக்கில் சேர்க்கட்டும். ரமலானில் 1க்கு 10 அல்லது 70 அல்லது 700 அல்லது அதை விட தாண்டியே என்ன செய்வான்ல நன்மைகள் அதிகமாக தர. ஏன் தெரியுமா? இதையும் தாண்டி லைலத்துல் கத்ர் ஒரு இரவு வச்சு அதை தேடி பிடித்து கொண்டுட்டு 1000 மாதங்களுடைய சிறப்பு அவங்களுக்கு வந்துடும். 82 வருஷம், 1000 மாதம் என்பது 82 வருடம். அதில் செய்த பலன்கள் அவ்வளோ விசாலமாக இருக்கும். அப்படியாவது என் அடியான் லைலத்துல் கத்ர் அடைஞ்சு அவனுடைய கணக்கில் அதிகமான நன்மையை சேர்த்து அந்த ரமலான் மாதத்தில் அதிகமான அமல் செய்து அதுக்கு பல மடங்காக அவன் உள தூய்மையின் காரணமாக நன்மைகளை எழுதி அவன் கணக்கில் எப்படியாவது என்னுடைய அடியான் நரகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் என்ன செய்திருக்கான், இந்த மாதத்தை நமக்கு அவ்வளோ சிறப்பாக்கி தந்திருக்கான். ரமலான் மாதத்தை நம்ம நல்லா விளங்கினா மாத்திரம்தான் அந்த மாதத்தை நம்ம பயன்படுத்துவோம். இல்லைன்னா எப்படி ஆயிரும் விசேஷம் மாதிரி நிறைய இளைஞர்கள்லாம் பார்க்கும். என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நோம்புலாம் வைக்கிறாங்க, தொழுகை கிடையாது. சகர் சாப்பிட்டுட்டு படுத்திருக்காங்க. நிறையா பேர் அப்படி இருக்கிறாங்க, சகருக்கு சாப்பிட்டுட்டு படுத்துறது. இல்லை சகருக்கு சாப்பிட சோறு திங்குது இபாதத்தா. நீ 3:30 மணிக்கு எழுந்துச்சு வயர் நிறைய தொண்டைக்குழி வரைக்கும் அள்ளி போட்டு நிறக்கிய, கபரஸ்தானில் மண்ணள்ளி போட்டு மையத்தை மூடி நிறக்க மாதிரி இது வரைக்கும் நிறக்கிய, இது இபாதத்தா? இல்லை. நீ தொழுகையுடன் இது சகர் உணவு, இதில் பரக்கத்து இருக்கிறது, இந்த மாதம் பரக்கத்து நிறைந்த மாதம், நான் இந்த மாதத்திலாவதும் அல்லாஹ்வுடைய உண்மையான அடியானாக மாற வேண்டும், நான் திங்க பிறந்த சோத்து பிறவி அல்ல, என் ரப்பை அஞ்ச பிறந்த நல்ல அடியான் என்ற எண்ணம் யாருக்கு இல்லையோ அவர்களுக்கு ரமலானால் எந்த பலன்? எவ்வளோ சகோதரர்களாக இருக்கிறாங்க. ஒரு குரூப்பாக சட்டை எடுக்கிறதுல வந்து கடகடையாக அலைகிறாங்க. ஆனால் பள்ளியில் நேரத்தோடு போய் பக்தியில் நின்று தொழுவோம், இந்த மாதத்தில் தொழுவோம் என்ற எண்ணம் இல்லாத அளவுக்கு வாலிபர்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த சமுதாயம் மிகவும் ஆபத்தான சூழ்நிலையில் இருக்குது. நேற்று 2:30 மணிக்கு என்னாச்சு, நமக்கு உச்சந்தலையில் ஆணி அடிச்சாச்சு பார்லிமெண்ட்டில். நேற்று ராத்திரி 2:30 மணிக்கு நம்மளது முஸ்லீம்களுடைய உச்சியில் நல்ல பெரிய ஆணையை எடுத்து அல்லாஹ்வுடைய விரோதிகள் என்ன செஞ்சாங்க, அடிச்சிருக்கிறாங்க. ஆணி நிற்குமா பிடுங்கப்படுமா, அது அல்லாஹ் அறிந்தவன், அதை அப்புறம் பார்த்துக்குவோம். என்ன ஆகி போச்சு, பள்ளிவாசலுடைய வகுப்பு சொத்துக்கள் எல்லாம் இன்னும் அவங்க கண்ட்ரோலுக்கு போகும் என்று 2 சபைகளிலும் தீர்மானம் நிறைவேற்றி விட்டார். நல்லா விளக்கிடுங்க. நாம் இதை நினச்சிட்டு எந்த விதமான ஒரு பயப்பட அவசியம் இல்லை. அதே நேரத்தில் ஒன்றும் நடக்காதுன்னு என்று கண்மூடித்தனமாக இருக்கிறதுக்கு அவசியம் இல்லை. அல்லாஹ் சில விஷயங்களை எச்சரிக்கை செய்கிறான். என்ன எச்சரிக்கை செய்கிறான்? ஒன்று சுற்றி இருக்கிற எதுவுமே ஒன்றதில்லை. அவன் என்ன சட்டம் போட்டாலும் ரெண்டு சபையில் சட்டம் போட்டாலும் நம்ம ஈமான பறிக்க முடியுமா? நம்ம தொழுகையை ஒரு 2 ரக்காயத்தை அவனால் பறிக்க முடியுமா? நாம் சொல்லி பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடக்கூடிய அந்த பிஸ்மில்லாவை அவனால் எடுக்க முடியுமா? முடியாது. அப்போ எதெல்லாம் நிரந்தரமோ என்னோடு ஒட்டி கொண்டு என்னோட மண்ணுக்குள் வந்து எனது தலைமாட்டில் வந்து அமருமோ அதையெல்லாம் நாம் பெருசாக கருதலை. ஆனால் எதையெல்லாம் என்னை விட்டு விலகி சென்று விடுமோ அவற்றுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அஞ்சுகிறோம், பயப்படுகிறோம், பரபரப்பாகிறோம். ஒன்றுமே நடக்காது. ஏன் வச்சுக்கோங்க, சிஏக்கு என்ன நிலைமை ஏற்பட்டு அதே நிலைமை தான் அதுக்கு வரும். இன்ஷா அல்லாஹ் பார்த்துக்கிட்டே இருக்கு. நாம் செய்ய வேண்டிய என்ன தெரியுமா? இன்னும் கொஞ்சம் முஸ்லீமினுடைய தரத்தை நம்ம கொஞ்சம் மெருகேற்றணும். வேற ஒன்றும் நாம் செய்ய வேண்டியது, எதிரி அடிச்சாமுன்னா அவனை திருப்பி அடிக்க வேண்டாம். அல்லா இடத்துல சொல்லணும். அல்லா இடத்துல எப்போ சொல்ல முடியும்?
தொழுகையாளியாக இருந்து தொழுகையில் தான் சொல்ல முடியும். நீ தொழாமல் எப்படி கையேந்தி என்ன பிரயோஜனம்? தொழுகையில் சஜ்ஜால் யா ரப்பே வந்துட்டேன் அவன்கிட்ட, இந்த சமுதாயத்தை அழிச்சிருவானுவ காப்பாத்துன்னு சொன்னா அவன் இறக்குவான். கலிபோர்னியாவை சாம்பலாக்கியது போல், கலிபோர்னியாவை சாம்பலாக்கியது போல். இப்போ ஒரு ஸ்வீடன் பக்கத்தில் ஒரு நாட்டில் காட்டு வெள்ளம், நகரமே இல்லை, மூழ்கி போயிடுச்சு. ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் காட்டுத்தீ. இங்கே பாருங்க, கொத்து கொத்தாக முஸ்லீம்களை விரட்டி விரட்டி கொண்டா ஆயிரக்கணக்கில் இந்த புத்த பிக்குகள் கொன்னாங்களா இல்லையா? மியான்மரில் கரெக்டாக 3 நிமிஷத்தில் பல ஆயிரம் பேர் ரப்புல் ஆலமீன் சீட்டுக்கட்டை சரிப்பு போல சரித்து விட்டான். நீ எந்த கோர்ட்டில் கோசு போட முடியும்? அதை நடத்தி கொண்டிருந்தவளை ஜெயிலில் போட்டுட்டான். ரப்புல் ஆலமீன் முன்னாலே பிடிச்சிட்டான். அவன் நோபல் பரிசு பெற்றவா, அவளுக்கு தண்டனை வழங்கிட்டான் ரப்பு. அல்லாஹ் தண்டனை வழங்குவதிலே மிக தீவிரமானவன், அல்லாஹ் கணக்கெடுப்பதிலே மிக தீவிரமானவன். அதனால மற்ற கவலை நமக்கு வேண்டாம், ஒரே ஒரு கவலை இருக்கும், நான் இறக்கும் பொழுது முஸ்லீமா இருக்கணும். யா ரப்பே என்னை ஈமானோடு மரணிக்க செய், நீ பொருந்தி கொண்ட நிலையில் எனக்கு மரணத்தை தான் ரஹமான என்று கெஞ்சினோம் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை வசப்படுத்தி நமது காலின் கீழ் போடுவார். இதுதான் சஹாபாக்களுக்கு நடந்தது. சோத்துக்கு வழி இல்லாம, துணிமணி இல்லாம உறவுகளை விட்டு விட்டு மதீனாவுக்கு ஓடி வந்தார்கள் தஞ்சம் பிழைக்க. அல்லாஹ் அவர்களுக்கு பசியாற்றினான், ஆடை கொடுத்தான், அதோடு நிறுத்தி விடவில்லை, ஆட்சியையும் அதிகாரத்தையும் கொடுத்தான். அண்டை நாடுகளில் வந்து எங்களையும் ஏற்றுக்கொள்கள் என்று கத்த வைத்தான், கலர வைத்தான். இது அல்லாஹ்வுடைய அற்புதம். காரணம், அல்லாஹ் சொன்னதெல்லாம் கேட்டாங்க. இங்கே நாம எப்படி யூதர்களை வழிபாடு, யூதர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் ஒரு வித்தியாசம் சொன்னாங்க அல்லாஹ்வோட தூதர். முஸ்லீம்கள் இடத்துல அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னால் சமீனா வாத்தானா, நாங்கள் செவியிட்டோம் கட்டுப்பட்டோம்னு சொல்லுவாங்க. யூதர்கள் சொல்லுவாங்க சமீனா ஆசைனா, நாங்கள் செவியிட்டோம் ஆனால் மாறு செய்வோம் என்று சொன்னார்கள். இப்போ நாம் அல்லாஹ்வோட வசனத்தை குர்ஆன் சுன்னாக்களை கேட்டுட்டு அதை பின்பற்றாமல் இருந்தால் மாறு செய்தோம், யூதர்கள் வழியில் போகிறோம்னு அர்த்தம். இதை கேட்டுவிட்டு இயன்ற அளவு அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக நம்மை நாம் சரி செய்து கொண்டால் அல்லாஹ்வின் பாதையில் செல்கின்றோம் என்ற அர்த்தம். இன்ஷா அல்லாஹ் இரண்டாவது அமர்வில் இன்னும் ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். எல்லாமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வரும் காலங்களிலே நமக்கு புத்துயர் ஊட்டக்கூடிய, புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய ஈமானுடைய வலுப்பற்ற மக்களாக நம்மை ஆக்கிவிட வேண்டும் என்று பிரார்த்தித்து முதல்வரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர தௌவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.